மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய வளர்ப்பு மகளுடைய மகன் ராமச்சந்திரன் அப்படிங்கிறது இவருடைய பேர். ஜூனியர் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி இவர் அழைக்கப்பட்டு வர்றார். இவர் பார்த்திங்கன்னா இப்போ லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடித்து வரக்கூடிய கூலி திரைப்படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வர்றாரு. இந்த படத்துக்காக இவர் செஞ்ச ஒரு மிகப்பெரிய சம்பவம் என்ன தெரியுமா? 70 கிலோ வரைக்கும் தன்னுடைய உடல் எடையை ஜூனியர் எம்ஜிஆர் வந்து குறைச்சிருக்கார். மாநகரம் திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் இயக்குனராக அறிமுகமான லோகேஷ் கனகராஜ் தன்னுடைய இரண்டாவது படமான கைதி படத்தின் மூலமாக தான் ஒரு தரமான இயக்குனர் அப்படிங்கிறத நிரூபித்தார். அதுக்கப்புறமா விஜயுடைய மாஸ்டர், கமல்ஹாசனுடைய விக்ரம், அதுக்கப்புறம் மறுபடியும் விஜயோடு இணைந்து லியோ அப்படின்னு அடுத்தடுத்து படங்கள் வந்து எல்லாம் கொடுத்து இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு இயக்குனராக இப்போ வந்து மாறியிருக்கார். அப்படிப்பட்ட லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சூப்பர் ஸ்டாருடைய ஒரு நடிப்பு அவருடைய இயக்கத்தில் வெளிப்பட போது அதை சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்தோடனேவே எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிருச்சு. அதுலேயும் இந்தியாவில் இருக்கக்கூடிய டாப் மோஸ்ட் பிரபல நடிகர்கள் எல்லாரையும் ஒருங்கிணைத்து வேலை வாங்கி வரக்கூடிய லோகேஷ் கனகராஜ் ஜூனியர் எம்ஜிஆரையும் இந்த படத்தில் நடிக்க வச்சிருக்கிறது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸாக மாறி இருக்குது. எம்ஜிஆருடைய வளர்ப்பு மகளான சுதா அப்படிங்கிறவங்களுக்கும் விஜயகுமார் அப்படிங்கிறவருக்கும் பிறந்த மகனுக்கு ராமச்சந்திரன் அப்படின்னு சொல்லி பெயர் வச்சுருக்காங்க. ஜூனியர் எம்ஜிஆர்னே தமிழ் சினிமாவில் அழைக்கப்படக்கூடிய இவர் சில படங்கள்லையும் நடிச்சிருக்கார். 2020ஆம் ஆண்டு சமுத்திரக்கனி நடிப்பில் வெளியான எட்டு திக்கும் பற அப்படிங்கிற படத்தில் அறிமுகமான இவர் தொடர்ந்து சமுத்திரக்கனி நடித்த சங்கத்தலைவன், எம்ஜிஆர் மகன், வெள்ளை யானை உள்ளிட்ட படங்களில் நடிச்சிருக்காரு. மேலும் கௌதம் கார்த்தி நடித்த ஆகஸ்ட் 16 1947 மற்றும் யோகி பாபுவுடைய இரும்பன் உள்ளிட்ட படங்கள்லையும் இவர் வந்து நடிச்சிருக்காரு. மேலும் கூலி திரைப்படத்தில் அவர் நடிக்கிறது குறித்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கிரிக்கெட் விளையாடும் போது தான் லோகேஷ் கனகராஜோடு எனக்கு நட்பு ஏற்பட்டுச்சு. நாங்கள் எல்லாம் டர்ஃபில் ஒன்றா கிரிக்கெட் ஆடுவோம். இந்த படத்தில் நடிக்க வாங்க அப்படின்னு லோகேஷ் வந்து கூப்பிட்டாரு. ரிஹர்சல்லாம் பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப வந்து பிடிச்சி போச்சு, நடிக்க வச்சிட்டார். லோகேஷ் கனகராஜ் தான் என்னுடைய மென்டார், என்னுடைய குரு. அவர் இல்லாமல் இந்த படத்தில் வந்து எனக்கு நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து கிடச்சிருக்காது, இந்த படமும் எனக்கு கிடச்சிருக்காது. அவர் வந்து மாஸ்டர் ஆஃப் சினிமான்னு சொல்லலாம். ஒரு சீனை, ஒரு ஷாட்டை அவர் எடுக்கிற மாதிரி வேறு யாராலையும் எடுக்க முடியாது. கூலி படத்தை வந்து வேறு லெவலில் ஒவ்வொரு சீனையும் அவர் வந்து செதுக்கிக்கிட்டு இருக்கார். அவர் வந்து மாஸ்டர். ஒரு சீன் வந்து அவர் எடுக்கும்போது என்ன எடுக்கிறாருன்னு நமக்கே தெரியாது. ஆனால் அதுக்கான அவுட்டு வந்ததுக்கப்புறம் அது வந்து பயங்கர கிளாஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுமாதிரி கூலி படத்துக்காக கொஞ்சம் எடையை குறைக்க முடியுமான்னு கேட்டார். நானும் ஓகேன்னு சொல்லிவிட்டு சும்மா 70 கிலோ வரைக்கும் எடையை குறைச்சிட்டேன் அப்படின்னு ஜூனியர் எம்ஜிஆர் வந்து ஷாக்கிங் சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காரு. ஒரு 70 கிலோ வந்து ஒரு படத்துக்காக எடை குறைக்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. அதுலேயும் சூப்பர் ஸ்டாரோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் சந்தித்து பேசின அனுபவம் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டது குறித்தும் அதுமாதிரி ஸ்விம்மிங் பூல் பற்றிலாம் வந்து சார் வந்து நிறையா விஷயங்களை ஜாலியாக பேசுவார். அவரோடு இணைந்து நடிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்ததுக்காக எப்போவுமே லோகேஷ்க்கு தான் நான் வந்து நன்றி சொல்வேன் அப்படின்னு ஜூனியர் எம்ஜிஆர் தெரிவிச்சிருக்கார்.
எம்ஜிஆர் அவர்களையும் Rajinikanth அவர்களையும் ஒரே படத்தில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கல. ஆனால் அதுக்கு ஒரு அந்த குறை போகிற விதமாக இப்போ junior mgr Rajinikanth அவர்களுடைய படங்கள் நடிச்சிருக்காரு. இது கொஞ்சம் ஓவராக தான் இருக்கும், ஜூனியர் எம்ஜிஆர் எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணலாமா அப்படின்னு. இருந்தாலுமே இவருடைய பேரில் எம்ஜிஆருங்கிறது வருது அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா எம்ஜிஆருடைய வளர்ப்பு மகளுடைய பையன் இவர் அப்படிங்கிறதுனால ஜூனியர் எம்ஜிஆர்னு சொல்லி அவங்க அழைக்கிறாங்க. இவரும் கூலி திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. இவருடைய கேரக்டர் எப்படி இருக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் இவருடைய இந்த பேட்டி குறித்தும் இவருடைய கேரக்டரை கூலி திரைப்படத்தில் பார்த்து ரசிப்பதற்காக எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க அப்படிங்கிறது குறித்தும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.